வணக்கம் உறவுகளே. தீபாவளினாலே முறுக்கு தான் நமக்கு எல்லாத்துக்குமே ஞாபகம் வரும். அந்த முறுக்கு, பாரம்பரியமான முறுக்கு எங்கள் வீட்டில் எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு நாங்கள் ஆட்டி தான் செய்வோம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள் எப்படி உடையுதுன்னு சொல்லிட்டு வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். இப்போ இட்லி அரிசி தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கிறேன். அந்த இட்லி அரிசியில் வந்து இந்த டம்ளரில் ஆறு டம்ளர் இட்லி அரிசி நான் இதில் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் உளுந்து ஒரு முக்கால் டம்ளர் எடுத்துக்கலாம். இது ஒரு நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இட்லி அரிசி வந்து ஒரு கிலோ கணக்கு. இது ரெண்டையும் நல்லா கழுகிட்டு நம்ம ஊற வச்சாச்சு. இது ஒரு நாலு மணி நேரம் ஊறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் நான் ஒரு பத்து வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன் மீடியம் சைஸில். அந்த வரமிளகாயை இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். இதுக்கப்புறம் அந்த ஊற வச்ச உளுந்த தண்ணி இல்லாமல் சேர்த்திட்டு இப்போ நல்லா நைஸாக அடித்து எடுத்துக்கலாம். பேஸ்ட்டு பதத்துக்கு நல்லா நைஸாக அடித்து எடுத்துக்கலாம். எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் மாவு அரைக்கும் போது இதை அது கூட சேர்த்து அரைச்சிக்குவேன். காரம் முறுக்கு தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். பாருங்கள், அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம ஆட்டிக்கலாம். நான் கிரைண்டரில் தான் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நைஸாக இட்லி மாவு பதத்துக்கு ஆட்டி எடுத்தால் போதும். ரொம்ப தண்ணி விட்டு அரைக்கக்கூடாது. இந்த பதத்துக்கு ஆட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு எள்ளு ஊற வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஒரு கிலோ அரிசி போட்டோம்னா நூறு கிராம் அளவுக்கு எள்ளு வேணும். அப்போ தான் வந்து முறுக்கு நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ இந்த எள்ளில் கல்லெல்லாம் இல்லாமல் அரைச்சி எடுத்து எடுத்து வச்சுருக்கு. இதுக்கப்புறம் அரை கிலோ கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இந்த முறுக்கு மாவு கூட சேர்த்து நம்ம பிணைஞ்சிக்கணும். இட்லி மாவு ஆட்டி வச்சுருக்கோம்ல முறுக்குக்கு, அந்த மாவு கூட சேர்த்து பிசைஞ்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எள் ஓமம் எல்லாமே இப்போ அம்மா சேர்த்து பிசைய போகிறாங்க. ஓமத்தை மட்டும் இந்த மாதிரி தேய்ச்சி போட்டுக்கணும். எள்ளை ஊற வச்சு போட்டுக்கணும். அரைச்சி அந்த ஓமத்தை வந்து தேய்ச்சி போட்டுக்கணும். தேய்ச்சி போட்டுட்டு உப்பு அளவாக உப்பு எல்லாம் போட்டுட்டு நம்ம கடலை மாவையும் சேர்த்து இப்போ பிசைஞ்சு எடுக்க போகிறோம். இதுக்கிடையில் கொஞ்சம் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுக்கணும். பிசையிறதுக்கு முன்னாடி உப்பு அளவு உப்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். முறுக்கு குழல் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம கடலை மாவையும் சேர்த்து பிசைய போகிறோம். பாருங்கள், இப்போ முதல்ல கால் கிலோ மாவு, அதுக்கப்புறம் ஒரு கால் கிலோ மாவு, உப்பு எல்லாமே சேர்த்திட்டு சூடான ஒரு எண்ணெய் சேர்த்திட்டு நம்ம பிணைஞ்சிக்கலாம். வெண்ணெய் போடுவாங்க, நாங்கள் வந்து எண்ணெயே ஊற்றிக்கிட்டோம். இதை நல்லா பிசைஞ்சு எடுக்கிறது தான் இப்போ வேலையே. நம்ம நல்லா பிசைஞ்சு, இது வந்து சின்ன பாத்திரமாக இருக்குது, கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் கூட பிசைய முடியாதவங்க பிசைஞ்சுக்குங்க. நல்லா முறுக்கு மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கு பின்னாடி இந்த மாதிரி ஒரு சின்ன தட்டில் எண்ணெய் தடவி இந்த மாதிரி ஒரு ஒரு முறுக்காக புழிஞ்சு நாங்கள் உள்ளே சேர்த்தி போட்டு எடுத்துருவோம். எங்களுக்கு இதுதான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நாங்கள் எப்போவுமே இந்த மாதிரி தான் செய்வோம். பக்கத்துலேயே ஒரு ஸ்டூல் போட்டு அடுப்பை கீழே எடுத்து வச்சு தான் செய்வோம். ரொம்ப நேரம் நிற்க முடியாது. அதனால் இந்த மாதிரி செஞ்சுக்கிறது எங்களுக்கு பெட்டராக இருக்கும். பாருங்கள், நாலு நாலு முறுக்காக போட்டுட்டு நல்லா லைட்டாக செவந்து அந்த ஓசையெல்லாம் அடங்கினதுக்கு பின்னாடி, சலசலப்பு அடங்கினதுக்கு பின்னாடி நம்ம எடுத்துக்கலாம். சுத்தமான எண்ணெயில் தான் நாங்கள் செய்வோம். அப்போ தான் நல்லாயிருக்கும் முறுக்கு, வாசனையாகவும் இருக்கும். பத்து நாள் ஆனாலும் சிக்கு வாசம் வராது, நல்லா கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும்.
பையனுக்கு ஆஃபீஸ்க்கு கொடுத்து விட சொல்லி கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் முக்கியமாக முறுக்கே செய்யணும், இல்லைன்னா எனக்கு உடம்பு சரியில்லாதனால செய்ய வேண்டாம்னு நினச்சேன். அவங்க ஆஃபீஸ்க்கு கொண்டு போகணும்னு சொன்னதுனால தான் இப்போ நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அம்மா இருந்துட்டு, ஏ பார்த்தியா உடம்பு சரியில்லாமல் இருந்துட்டு உடனே ஆஃபீஸ் கொண்டு போகணுன்னு சொன்னோடனே முறுக்கு சுட ஆரம்பிச்சிட்ட பாருன்னு சொல்லிட்டு வந்து பேசிட்டு கலாய்ச்சிட்டு இருந்தாங்க அம்மா என்னைய. நாங்கள் எப்போவுமே அடுப்பை இந்த மாதிரி கீழே எடுத்து வச்சுக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். கீழே எடுத்து வச்சுட்டு ஒரு பக்கத்தில் வந்து வடை வடை சட்டி வச்சுட்டு முறுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டூல் வச்சு புழிஞ்சு போட்டுக்குவோம். பக்கத்தில் ரெண்டு தட்டு வச்சுக்குவேன். எண்ணெய் தடவி தடவி தட்டில் முறுக்கு குழல்லாம் எண்ணெய் தடவி தடவி போட்டு எடுப்போம். இந்த மாதிரி தான் நாங்கள் முறுக்கு செய்வோம். ரொம்ப அருமையான டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி முறுக்கு நீங்கள் ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கிலோ அரிசிக்கு அரை கிலோ கடலை மாவு, நூறு கிராம் உளுந்து, இது மட்டும் ஊற வச்சு ஆட்டி போட்டுக்குங்க. ஒரு நூறு கிராம் எள்ளு, ஐம்பது கிராம் ஓமம் போட்டால் போதும். இவ்வளோ தான் இந்த ரெசிபியோட அளவு. இந்த மாதிரி தட்டு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து அந்த எண்ணெய் வந்து கீழே தெறிக்காமல் இருக்கும், நமக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மாவு பாருங்கள் இந்த இடத்துல வச்சுருக்காங்க அம்மா. நான் மறுபடியும் வேணும்னா பக்கத்துலேயே கூட எடுத்து வச்சு சுட்டுக்குவேன். சுட்டு வச்ச முறுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு தட்டில் ஃபஸ்ட்டு எடுத்து போட்டுட்டு கீழே அடியில் வந்து ஒரு குழி மாதிரி இருக்கும், அதில் எண்ணெயெல்லாம் வடிஞ்சிரும். இதுக்கு பின்னாடி நாங்கள் ஒரு பக்கெட் வச்சு அதில் வந்து பேப்பர் நல்லா உள்ளே நல்லா ரவுண்டாக சுற்றி வச்சுட்டு முறுக்கை வந்து சுட சுட போட்டு வச்சுருவோம், அடுக்கி வச்சுருவோம். அப்போ தான் வந்து முறுக்கு வந்து நொது நொதுன்னு ஆகாமல் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். இல்லைன்னா வத வதன்னு ஒரு மாதிரி போயிடும். ஏன்னா இப்போ மழைக்காலம் வேறு, இந்த deepavali டைமில் மழையாக பேஞ்சிட்ருக்கோம். அப்போ முறுக்கு வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்காது. அதனால நாங்கள் இந்த மாதிரி நாங்கள் முறுக்கை அழகாக பத்திரமா ஒரு பக்கெட்டில் போட்டு வச்சுக்குவோம். சுட்டு பத்து நாள் ஆனாலும் உங்களுக்கு கிறிஸ்பியாகவே இருக்கும். முறுக்கு குழல்ல இந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டு தட்டுலையும் எண்ணெய் தடவி இந்த மாதிரி அழகாக அச்சு அச்சாக புழிஞ்சு போட்டு எடுத்துக்கலாம். உளுந்து முறுக்கும் இதே மாதிரி தான். ஆனால் அரிசி உளுந்து மட்டும்தான் போடணும். ஆனால் அது மாவு அரைச்சிட்டு வந்து செய்கிறாங்க. எங்களுக்கு அந்த மாதிரி பிடிக்கிறதில்ல. நாங்கள் இந்த மாதிரியே எப்போவுமே ரெகுலராக முறுக்கு இந்த மாதிரி தான் செஞ்சுக்குவோம். இனிப்பு வந்து ரவை கச்சாயம் சுடுவோம், அதிரசம், ரவை கச்சாயம் இந்த மாதிரி வேணால் செஞ்சுக்குவோம் இனிப்பு. அப்புறம் இந்த வாட்டி பாதர்ஸை ட்ரை பண்ணலான் இருக்கேன். அதை நாளைக்கு இன்னொரு ரெசிப்பியில் ட்ரை பண்ணணுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முறுக்கு சு முறுக்கெல்லாம் சுட்டு எடுத்தாச்சு பாருங்கள், எவ்வளோ அழகாக கிறிஸ்பியாக வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய ஹாப்பி deepavali. அனைவரும் நன்னா நல்லா சிறப்பாக தீபாவளியை கொண்டாடுங்க. பாய் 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 எல்லாத்துக்கும்.